Hi hello friends, welcome back to my channel. இந்த வீக்கான Costco finds என்னென்னு பார்த்துடலாமா? இந்த வீக் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஸ்பெஷலாக கிராக்கர்ஸ்லாம் வந்து Costco-வில் வந்துருக்கு. ஒரு பெரிய பாக்ஸ் போல் தேர்ட்டி ஃபைவ் டாலர் இது. இதுதான். இதில் வந்து அந்த புஸ்வானம் அதெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஐட்டம் ஃபுல்லாகவே வந்து ஒரு கலெக்ஷனாக பேக்கடாக ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் லாஸ்ட் இயர் நாங்கள் வந்து இந்த கம்பி மத்தாப்பு செட்டு ஒன்று வாங்கியிருந்தோம். இது எயிட்டி பீஸ் கிட்டே இருக்கும். இது வந்து நைன்டீன் டாலர் கிட்டே இருந்துச்சு. இந்த வருஷமும் இது வந்து ஸ்டாக் அப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் தேவைப்படுறவங்க கிராப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நிறையா இது வந்து டீலில் இருந்துச்சு. இந்த நிஞ்சாவோட ஜூஸரும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டாலர் கிட்ட ஆஃப் இருந்துச்சு. அப்புறம் இந்த வேக்யூம் சீலர் மிஷின் இருக்கு இல்லையா, இதுவுமே நல்ல டீலில் பார்த்துருந்தேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் யூஸ் ஆகும். ஏன்னா நம்ம இந்த மசாலா பொடியெல்லாம் பேக் பண்ணிட்டு வருவோம்ல, அப்போ இதில் பேக் பண்ணிட்டு வந்தால் ஃப்ரெஷ்னஸ் வந்து அப்படியே இருக்கும். நம்ம ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்புறம் இங்கே வந்து ஃப்ளூ சீ சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, அதனால் வந்து அந்த கோல்டு, அலர்ஜி டேப்லெட்டு, சிரப்பு எல்லாமே வந்து நல்ல டீலில் இருந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் தனித்தனியாக நம்ம சிவிஎஸ்லேயோ இல்லை வால்மார்ட் எல்லா ஃபார்மசியில் வாங்கக்குள்ள ப்ரைஸ் கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். பட் இங்கே வந்து வாங்கி வச்சுக்கிட்டா நமக்கு ஒரு நல்ல சேவிங்ஸாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய மல்டி விட்டமின்ஸ் இருக்குது இல்லையா, இதுவுமே வந்து four dollar five dollar offer இருக்குது. யூஸ்வலாக இதெல்லாம் வந்து இந்தியா போக்கில் நம்ம வாங்குவோம். அப்புறம் விட்டமின் டி வந்து டேப்லெட் கண்டிப்பாக இங்கே இருக்கவங்க எல்லாமே சாப்பிடுவீங்க. இதுவுமே வந்து தௌசண்ட் ஐயூ அப்புறம் ஃபைவ் தௌசண்ட் ஐயூலாம் இருந்துச்சு. அது எல்லாமே வந்து ஃபோர் டாலர் ஃபைவ் டாலர் ஆஃபில் தான் இருந்துச்சு. இந்த ஃபைவ் தௌசண்ட் ஐயூலாம் கம்மி டைப்லேயே இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா இதை செக் பண்ணி பாருங்கள். இதை வந்து எந்த காஸ்கோனா நியூ ஹாம்ஷயர் ஸ்டேட்டில் இருக்க நேஷ்வான்ற பிளேஸில் இருக்க டேனியல் வெப்ஸ்டர் ஹைவேல இருக்குல்ல, அந்த காஸ்கோ தான். ஸோ இது எல்லா காஸ்கோலையும் இந்த டீல் போயிட்டுருக்கான்னு தெரியல. பட் இந்த லொக்கேஷனில் வந்து இப்போதைக்கு இந்த டீல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ தேவைப்படுறவங்க கிராப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஹேர் ஃப்ரையர் பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டில் இதுவுமே வந்து நல்ல டீல் தான் இருந்துச்சு. அப்புறம் எலக்ட்ரிக் ப்ரெஷ்ஷு, அப்புறம் இது இதுவுமே வந்து thirty dollar off, thirty forty dollar அப்படி வந்து நல்ல பெரிய டீலே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஹாலோவின் காஸ்டியூம்லாம் பசங்களுக்கு வந்து டென் டாலர் ஆஃபில் டுவெண்ட்டி டாலருக்கு வந்து நிறையா இருந்துச்சு. ஸோ தேவைப்படுறவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். Thank.